வெறையூர் ஊராட்சியில் ரேஷன் கடையை கலெக்டர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திருவண்ணாமலை ஊராட்சி ஒன்றியம் வெறையூர் பவித்திரம் ஊராட்சிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பவித்திரம் கிராமத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை ஆய்வு மேற்கொண்டு அங்குள்ள மருந்து இருப்புகள், நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வளாகத்தில் புதிதாக ரூபாய் 32 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் 2 வகுப்பறை கட்டிடங்களை பார்வையிட்டு பணியினை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். தொடர்ந்து தி வாழவெட்டி ஊராட்சியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டு அங்கு மாணவர்களின் வருகை மற்றும் எண்ணும் எழுத்தும் திட்டத்தில் கற்றல் திறன் குறித்து மாணவர்களிடம் கேட்டறிந்தார். வெறையூர் ஊராட்சியில் வருவாய் ஆய்வாளர் குடியிருப்பை ஆய்வு மேற்கொண்டு அங்கு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் இயங்கும் கூட்டுறவு கடையை ஆய்வு மேற்கொண்டு அங்கு விநியோகிக்கப்படும் பொருட்கள் குறித்து ஆய்வு செய்தார். மேலும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து அதனை உடனுக்குடன் தீர்வு காண்பதற்கு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஆய்வின் போது மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் மணி, ஊராட்சிகளின் உதவி இயக்குனர் சையத் பயஸ் அகமது, வட்டார வளர்ச்சி அலுவலர் பிருத்திவிராஜன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உள்ளிட்டவர்கள் உடன் இருந்தனர்.